கல்யாணமான கையோட அறுபத்தஞ்சு கோடியில பரிசு நியாயம் கேக்குறாங்க சமந்தா கணவரோட முதல் மனைவி. நடிகை சமந்தாவுக்கும் டைரக்டர் ராஜ் நடிமோருக்கும் சில நாட்களுக்கு முன்னாடி எளிமையான முறையில கல்யாணம் நடந்து முடிஞ்சது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த கல்யாணத்துல இரண்டு பேருக்கும் நெருக்கமான நண்பர்கள் மட்டுமே கலந்துக்கிட்டாங்க. கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு இப்போ இந்த புதுமண ஜோடி அவங்களோட ஹனிமூனை கோவாவில் செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. கோவாக்கு போகும்போது ஏர்போர்ட்ல என்னதான் சமந்தா மஞ்சள் தாலியோட போயிருந்தாலும் அந்த கல்யாணம் நடந்தது என்னவோ ஒரு வைர மோதிரத்தை வச்சுதான். கல்யாணத்துல நீங்க இந்த வைர மோதிரத்தை நோட் பண்ணீங்களான்னு தெரியல, இதோட மதிப்பு மட்டுமே ஒன்றரை கோடி. சமந்தாவோட விரல்ல ராஜ் நிடிமோர் போட்ட இந்த மோதிரம் முழுக்க முழுக்க வைர கற்களால உருவாக்கப்பட்டது. என்னதான் அவங்க கோவாக்கு ஹனிமூன் போயிருந்தாலும் அதுக்கு முன்னாடியே ராஜ் நிடிமோர் சமந்தாக்காக ரெண்டு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அதாவது கல்யாணம் முடிஞ்ச கையோட ஹைதராபாத்தோட ஜூப்ளி ஹில்ஸ் பகுதியில கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு பிரம்மாண்டமான வீட்டை பரிசா கொடுத்திருக்காரு ராஜ் நிடிமோர். அதே மாதிரி மும்பையிலையும் ஒரு சொந்த வீட்டை வாங்கி கொடுத்திருக்காரு ராஜ் நிடிமோர். இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் சமந்தாவுக்கு இப்படி கொட்டி கொடுக்கிறாரே அப்படின்னு ஆச்சரியத்தோட கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? சமந்தாவோட முன்னாள் கணவர் நாக சைத்தன்யாவும் அவரோட மனைவி சோபிதாவும் ஜூப்ளி ஹில்ஸ்ல தான் வாழ்ந்துட்டு வராங்க. இப்போ நாக சைதன்யா இருக்கக்கூடிய அதே ஏரியாவுல சமந்தாவுக்கும் புதுசா ஒரு மாளிகையை வாங்கி கொடுத்திருக்காரு ராஜ் நிடிமோர். ஒரு பக்கம் சமந்தாவோட இந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா ராஜ் நிடிமோரோட முதல் மனைவி இப்போ மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ராஜ் நிடிமோர் ஷாம்லி அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதுக்கு மேல இவ கூட வாழ முடியாது அப்படின்னு பிரிஞ்சு வந்திருக்காரு. இந்த நிலைமையில சமந்தா மற்றும் ராஜ் நடிமோரோட கல்யாணம் ஷாம்லிக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்திருக்கு. கல்யாணத்துக்கு முதல் நாள் ஷாம்லி ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னா, விரக்தியானவர்கள் விரக்தியான செயலை செய்கிறார்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி அடுத்ததா இன்னொரு போஸ்ட்ல, உறக்கமற்ற இரவுகளில் தவித்துக் கொண்டிருந்தேன், எனக்கு ஆறுதல் சொன்ன எல்லாருக்குமே ரொம்ப நன்றின்னு சொல்லியிருந்தாங்க ஷாம்லி. சமந்தாவோட இந்த வாழ்க்கையில சமந்தாவுக்கு என்ன பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படின்னா, ராஜு அவங்களோட முதல் மனைவியும் மியூச்சுவலா தான் டைவர்ஸ் வாங்கிக்கிட்டாங்க. ஆனா இப்போ இந்த உலகம் என்ன பேசுது அப்படின்னா, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே சமந்தாவும் ராஜும் லிவிங்ல தான் இருந்திருக்காங்க. அது தெரிஞ்சதுனால தான் ஷாம்லி ராஜை விட்டு பிரிஞ்சு போனதா சொல்றாங்க. ராஜ் நடிமோருக்கு விவாகரத்து ஆகிறதுக்கு முன்னாடியே சமந்தாவும் ராஜும் நிறைய இடங்களுக்கு ஒன்னா தான் சுத்திட்டு இருந்திருக்காங்க. சோபிதா கூட நாக சைதன்யா சுத்திட்டு இருக்கும்போது சமந்தாக்கு ஆதரவா பேசின நிறைய பேர் இப்போ இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் சமந்தாவுக்கு எதிராக பேசுறாங்க. பட் எது என்னவா இருந்தாலும் நடந்து முடிஞ்சதை யாராலையும் மாத்த முடியாது. ராஜ் நடிமோரோட முதல் மனைவி ஷாம்லி அடுக்கடுக்கா இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. என்ன இருந்தாலும் அந்த விவாகரத்து ஆனது ஆனதுதான், மறுபடியும் ராஜு கூட சேர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இங்கே சமந்தாவோட வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா அவங்க எதை பத்தியும் கண்டுக்காம கோவாவுல செம ஜாலி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வகையில முக்கியமா சமந்தாவோட அம்மா தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. தன்னோட மகளோட முதல் கல்யாண வாழ்க்கை பாதியிலே முடிஞ்சதை நினைச்சு ரொம்ப வருஷமா கவலையாவே இருந்திருக்காங்க சமந்தாவோட அம்மா.
இப்ப இந்த இரண்டாவது கல்யாணத்தை பார்த்ததும் ஆனந்த கண்ணீர் விட்டதா அவங்களுக்கு நெருக்கமான வட்டாரத்துல இருந்து தகவல் வந்திருக்கு. சமந்தாவும் தன்னோட தாய் நெகிழ்ச்சியா தன்னை பார்க்கக்கூடிய போட்டோவை சோசியல் மீடியால அப்லோட் பண்ணிருக்காங்க. சமந்தாவோட இந்த இரண்டாவது கல்யாணம் ரொம்ப சிம்பிளா நடந்ததை பத்தியும், விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமா கூட ராஜ் நிடிமோரோட முதல் மனைவி இவங்களை அட்டாக் பண்றதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.